குழந்தையே, என்னிடம் நீ வரும்பொழுது கை நீட்டுகிறாய். ஆனால் நான் உன் வாழ்க்கையில் செய்கிற நலன்கள் நீ கேட்கும் வரங்களாக மட்டும் இல்லை. நீ உணராத தருணங்களிலும் நான் உன்னை சீரமைத்து வழிநடத்தி கொண்டே இருக்கிறேன். முதலில் நான் செய்வது இதுதான், உன்னை தவறான இடங்களில் இருந்து மெதுவாக விலக்குவது. நீ நினைப்பது போல எல்லா பிரிவுகளும் இழப்பு கிடையாது. சில பிரிவுகள் உன் உயிரை காப்பாற்றும், சில தாமதங்கள் உன் வாழ்க்கையை சிதறாமல் காக்கும். அடுத்ததாக உன் மனதுக்குள் ஒரு சிறிய அமைதியை நான் விதைக்கிறேன். வெளியே புயல் வீசினாலும் உள்ளே ஒரு குரல் சொல்வதை நீ கவனி. பயப்படாதே, நீ தனியாக இல்லை. அந்த குரல் தான் நான். நீ தவறான முடிவுக்கு போகும் நேரத்தில் நான் உன் பாதையில் சிறிய தடையை வைக்கிறேன். அதை நீ சாபமாக நினைக்கலாம். ஆனால் பின்னால் திரும்பி பார்த்தால் அதுவே உன்னை சரியான திசையில் திருப்பிய கருணை என்று உனக்கு புரியும். குழந்தையே, நான் உனக்கு சரியான மனிதர்களையும் அனுப்புகிறேன். அவர்கள் சில நேரம் நீ எதிர்பார்த்த முகங்களில் இருக்க மாட்டார்கள். ஆனால் அவர்கள் உன் வாழ்க்கையில் வந்து உன் சிந்தனையை மாற்றுவார்கள், உன் மனதை விரிவாக்குவார்கள். நீ முழுமையாக உடைந்து போகும் தருணத்தில் நான் உன் கண்ணீருக்கு அர்த்தம் கொடுக்கிறேன். அந்த கண்ணீர் வீணாகாது. அது உன் உள்ளத்தை சுத்தப்படுத்தும். அது உன் அகந்தையை கரைக்கும். உன்னுடைய பார்வையை அது தெளிவாக மாற்றும். நான் உனக்கு உடனடி பதில் தராத நேரங்களும் உண்டு. அது அலட்சியம் அல்ல. நீ வளர வேண்டிய தருணம் அது. நீ பதிலை விட பொறுமையை கற்றுக்கொள்ள வேண்டிய காலம் அது. உன் வாழ்க்கையில் சிறு சந்தோஷங்களை நான் மறக்காமல் சேர்த்து கொண்டே இருக்கிறேன். ஒரு நல்ல செய்தி, ஒரு நல்ல எதிர்பாராத சிரிப்பு, ஒரு அமைதியான இரவு, இவை எல்லாமே நான் கொடுக்கின்ற பரிசுகள். நீ உன் வழியை மறந்துவிட்டாய் என்று நினைக்கும் நேரத்தில் நான் உன் மனசாட்சியை விழிப்படைய செய்கிறேன். உன் உள்ளத்திலிருந்து எழும் அந்த மென்மையான உணர்வுதான் உன் உண்மையான வழிகாட்டி. நான் உன்னை ஒரே நேரத்தில் உயரத்துக்கும் ஆழத்துக்கும் அனுப்புகிறேன். உயரம் உன் நம்பிக்கையை கொடுக்கும், ஆழம் உனக்கு பணிவை கற்றுக் கொடுக்கும். இரண்டும் சேர்ந்துதான் முழுமையான மனிதன் உருவாகிறான். நீ பூரிப்படைய நான் செய்யும் மிகப்பெரிய நலன் இதுதான். நீ யார் என்பதை மறக்க விடாமல் காப்பாற்றுவது. உலகம் உன்னை மாற்ற முயன்றாலும் உன் உள்ளத்தில் உள்ள உண்மையை நான் காக்கிறேன். நீ நினைப்பது போல நான் உன் வாழ்க்கையை எளிதாக்கவில்லை, ஆனால் அர்த்தமுள்ளதாக்குகிறேன். அந்த அர்த்தம்தான் ஒரு நாள் உன்னை அமைதியாக சிரிக்க வைக்கும். நான் காணும் வழி உனக்கு உடனே புரியாமல் இருக்கலாம், ஆனால் அது உன்னை பூரிப்படைய செய்யும் பாதைதான். உன் வாழ்க்கை மேலும் இன்பங்களை காண வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டு விட்டேன். அதனால் தான் இத்தனை நாளாக ஒவ்வொரு மகிழ்ச்சியையும் ஆரம்ப கட்டமாக உனக்கு கொடுத்து உன்னை சோதித்தேன். அந்த மகிழ்ச்சியில் நீ என்னவாக இருந்தாய் என்று நான் கவனித்தேன்.
உன்னை சிலர் இழிவாக நினைத்தார்கள். அவர்கள் முன் நீ உயரம் பார்க்க வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டேன். ஒரு சிறு சந்தோஷத்தை உனக்கு கொடுத்தேன். அப்பொழுது நீ எப்படி நடந்து கொண்டாய் என்பதை கவனித்தேன். பெரிய சந்தோஷத்தை கொடுத்தால் அப்பொழுது நீ எப்படி நடந்து கொள்வாய் என்ற ஆராய்ச்சியின் முதல் பங்குதான் அது. சிறந்த அன்போடும் பண்போடும் மென்மையோடும் நீ நடந்து கொண்டு உன் வாழ்க்கையை நீ உயரத்திற்கு கொண்டு செல்ல ஆயத்தமாகி விட்டாய். உனக்குள் இருக்கும் வலிமை எல்லாம் இனிமேல் பல மடங்கு பெருகி வெளிப்படும். உன் புத்திசாலித்தனம் இனிமேல் உன் வாழ்க்கையை மெருகேற்றும். உன்னை காயப்படுத்திய நினைவுகளிலிருந்து வெளிவருவாய். உன்னை சுருங்க செய்த உறவுகளை சற்று அமைதிப்படுத்துவாய். அனைத்தையும் சுமக்க வேண்டியது இல்லை என்கின்ற உண்மையை புரிந்து உன் மனம் தானாகவே லேசாகும். உனக்கான நாளை நான் உருவாக்குவேன். நல்லது நடக்கும்.